பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் நானும் இவ்வுலகத்தில் எல்லா உயிர்களும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு ஆறாம் பாவகத்தில் கோள்கள் ஏற்படுத்தும் தன்மைகளை பற்றி இன்று காண்போம். ஆறாம் பாவகத்தின் காரகமான சீழ்பிடித்த பெண், ஊமை காயம் போன்ற பல்வேறு நோய்களை காணலாம். உடல் ஊனத்தையும் ஆறாம் பாவகத்தின் நிலையை கொண்டு காணலாம். ஆறுக்குடையவர் ஆறில் இருக்க அல்லது லக்னத்திலோ எட்டிலோ இருந்தால் புண்களோ காயங்களோ உடலில் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதேபோல் ஆறாம் பாவத்தை கொண்டு கடுமையான உடல் ஊனம், மிதமான உடல் ஊனம் போன்ற தன்மைகளை காணலாம். உறவினருக்கு காரகமான கோள் அல்லது மற்ற பாவத்தின் அதிபதிகள் ஆறாம் அதிபதியுடன் இணைந்து ஆறிலோ அல்லது எட்டிலோ இருந்தால் அப்பாவக காரகருக்கு அத்தகைய தன்மையான நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உதாரணமாக நான்காம் பாவகம் என்றால் முக்கியமாக தாயாரை குறிப்பிட வேண்டும். சூரியன் தலைப்பகுதியையும், சந்திரன் முகத்தையும், செவ்வாய் கழுத்து பகுதியையும், புதன் தொப்புள் பகுதியையும், குரு மூக்கு பகுதியையும், சுக்கிரன் கண்களையும், சனி பாதங்களையும், ராகு கேது வயிற்று பகுதியையும் குறிக்கிறது. மேற்படி கோள்கள் இருக்கின்ற பாவகத்தின் அடிப்படையில் அவர்களுடைய நோயின் தன்மையினை கூறலாம். செவ்வாய் அல்லது புதனுடைய ராசிகள் பிறந்த லக்னமாகி அதை புதன் பார்த்தால் நிச்சயமாக முகத்தில் நோய் தோன்ற வாய்ப்புள்ளது. மேஷம், விருச்சிகம், மிதுனம், கன்னி இந்த ராசிகளில் செவ்வாய் இருந்து புதன் பார்த்தால் நிச்சயமாக முகத்தில் நோய் நோய் ஏற்பட மிக வாய்ப்புள்ளது. செவ்வாய் அல்லது புதனுடைய ராசிகள் பிறந்த லக்னமாகி அதில் சந்திரன், ராகு, சனி இருக்க பிறந்தவர் தொழுநோயாளி ஆவார். சந்திரன் லக்னத்திலிருந்து கடகத்தில் ராகு இருந்தால் வெள்ளை நிறமான வெண்மை தொழுநோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. ராகுவுடன் சனி சேர்ந்திருந்தாலும் தொழுநோய் ஏற்படும். செவ்வாயினால் இரத்தம் சம்பந்தமான தொழுநோய் ஏற்படும். லக்னாதிபதி சூரியனுடன் இணைந்து ஆறு எட்டில் இருந்தால் காய்ச்சல், உடம்பில் கட்டி போன்ற நோய்கள் ஏற்படும். லக்னாதிபதி செவ்வாயுடன் இணைந்து ஆறு எட்டில் இருந்தால் இரத்த நாளங்கள் நோய்கள், போர் கருவிகளால் ஏற்படும் காயங்கள் போன்றவை ஏற்படும். புதனுடன் இணைந்திருந்தால் பித்த நோய்கள் ஏற்படும். குருவுடன் இணைந்திருந்தால் சில நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். சுக்கிரனுடன் இணைந்திருந்தால் பால்வினை சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியுடன் இருந்தால் வாயு நோய்கள் ஏற்படும். ராகுவுடன் இணைந்தால் மிகவும் தாழ்ந்த இனத்தவரால் அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கேதுவுடன் இணைந்திருந்தால் தொப்புள் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சந்திரனுடன் இணைந்தால் இருமல், எலும்புருக்கி, நுரையீரல் சம்பந்தமான ஆஸ்துமா போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
சனி ராகுவுடன் இணைந்திருக்க ஆறாம் பாவகத்திலோ அல்லது ஆறாம் பாவ அதிபதியுடனோ தீயோர்கள் சேர்ந்திருக்க பிறந்தவர் வாழ்நாள் முழுவதும் நோயாளியாவார். செவ்வாய் ஆறிலிருந்து ஆறு கூடையவர் எட்டில் இருந்தால் அச்சாதகரின் ஆறாவது வயதிலேயோ அல்லது பனிரெண்டாவது வயதிலேயோ காய்ச்சலினால் மிகவும் துன்பம் ஏற்படும். தனுசு அல்லது மீனத்தில் சந்திரன் இருந்து லக்னத்திற்கு எட்டில் குரு இருந்து பிறந்தவர் தன்னுடைய பத்தொன்பது மற்றும் இருபத்தி ரெண்டாவது வயதில் தொழுநோய் அல்லது தோல் நோய்களினால் துன்பப்பட வாய்ப்புள்ளது. ராகு ஆறிலிருந்து லக்னாதிபதி எட்டிலிருந்து மாந்தி கேந்திரத்தில் இருந்தால் ஜாதகருக்கு இருபத்தி ஆறாவது வயதில் எலும்புருக்கி நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆறு பனிரெண்டு கூடியவர்கள் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் இருபத்தி ஒன்பதாவது வயதில் மண்ணீரல் சொந்தமான நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சந்திரன் ஆறு கூடியவருடன் இணைந்து எட்டு கூடியவர் எட்டிலிருந்து பனிரெண்டு கூடியவர் லக்னத்தில் இருந்தால் எட்டாவது வயதில் விலங்குகளினால் துன்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ராகு ஆறிலிருந்து ராகுவுக்கு எட்டில் சனி இருந்தால் ஒன்னாவது மற்றும் இரண்டாவது வயதில் தீயினால் துன்பம் ஏற்படும். மூன்றாவது வயதில் பறவையினால் துன்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது. சூரியன் ஆறிலோ அல்லது எட்டிலோ இருந்து அச்சூரியனுக்கு பனிரெண்டில் சந்திரன் இருந்தால் ஐந்து அல்லது ஒன்பதாவது வயதில் நீரினால் கண்டம் ஏற்படும். சனி எட்டிலும் செவ்வாய் ஏழிலும் இருக்க பிறந்த ஜாதகருக்கு பத்தாவது மற்றும் முப்பதாவது வயதில் அம்மை நோய் ஏற்படும். அதற்குண்டான வாய்ப்புகள் உள்ளது. எட்டாம் அதிபதியுடன் ராகு இணைந்து எட்டாம் வீட்டிற்கு ஒரு கேந்திரத்திலோ அல்லது திரிகோணத்திலோ நவாம்சத்திலோ இருந்தால் சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இரத்த நாளங்கள் பாதிக்கப்படவும் வாய்ப்புள்ளது. இவை பதினெட்டு மற்றும் இருபத்தி இரண்டாவது வயதில் ஏற்படலாம். ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றால் தனது முப்பத்தி ஒன்னாவது வயது முதல் செல்வ இழப்பு ஏற்பட துவங்கும். ஐந்து குடையவர் ஆறாம் ராசியிலிருந்து குருவுடன் ஆறு குடையவர் இணைந்திருந்து பனிரெண்டு குடையவர் லக்னத்தில் இருந்தால் பெற்ற மகனே எதிரியாகும் வாய்ப்புள்ளது. என்ன நேயர்களே, ஆறாம் பாவத்தை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? அடுத்து ஏழாம் பாவத்தில் கோள்கள் ஏற்படும் தன்மைகள் பற்றி காண்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.